சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது காவாங்கரை சித்தர். நூறு வருடங்களுக்கு முன்பு செங்குன்றம் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் இடுப்பில் கோவணத்துண்டுடனும் கழுத்தில் உத்ராட்ச மாலையுடனும் கையில் மண் சட்டி, சிறிய தகர குவளை மற்றும் கம்புடனும் வளைய வந்தவர். பெரும்பாலும் இவருடைய இருப்பிடம் காவாங்கரை பகுதியிலுள்ள சப்பாத்தி முட்புதர்கள்தான். முட்களின் மத்தியில் தியானித்துக் கொண்டிருக்கையில் பாம்புகள் இவர் மீது தவழ்ந்து கொண்டிருக்குமாம். அந்த முள் புதருக்குள் இருந்து எப்போதாவது இவர் வெளிவருவது வழக்கம். அப்படி இவர் வருகிறார் என்றால் அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் ஏக சந்தோஷம். காரணம், இவர் யார் வீட்டு முன் சென்று தம் கையில் உள்ள சட்டியை நீட்டி சோறு போடு என்கிறாரோ அந்த வீட்டில் உள்ளவர்கள் சகல செல்வங்களையும் பெற்று மிக உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவார்கள். நம்பிக்கையோடு இவரை தேடி யார் போனாலும் அவர்களின் பிரச்சனைகள் நிச்சயம் தீரும். தம்மை நாடி வரும் நோயாளிகளின் நோயை தம் ஆன்மீக சக்தியினால் புரிந்து கொண்டு மூலிகைகள் மற்றும் வித்தியாசமான முறைகளில் குணப்படுத்தி விடுவது இவரது வழக்கம். ஏதாவது ஒரு வீதியில் இவர் பாதம் படுகிறது என்றால் அப்பகுதியில் இருக்கும் தீய சக்திகள், கெட்ட ஆவிகள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். உண்மையாக இரு, உண்மையை காப்பாற்று, அது உன்னை காப்பாற்றும். இதுதான் மக்கள் அனைவருக்கும் இந்த மகான் கூறும் உபதேசம். இப்படியாக எல்லோருக்கும் நல்வாழ்வு காட்டிய இந்த மௌனகுரு சித்தர் சில காலம் மௌன நிலையில் இருந்து முக்தி அடைந்திருக்கிறார். சென்னை புழலுக்கு அருகாமையில் உள்ள இந்த மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள் முக்தி அடைந்த ஆலயத்திற்கு சென்று ஊதுபத்தி ஏற்றி வைத்து இவரை மானசீகமாக வேண்டி அழைத்தால் பிரச்சனைகள் தீரும் என்கின்றனர். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.